சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, யாரெல்லாம் கரண்ட் பில் வந்து கட்டிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. அதாவது ஒரு யூனிட்க்கு இவ்வளோ ப்ரைஸ் அப்படின்றதுல புதிய அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இதற்கு மேலே யூனிட்கான கட்டணம் அதிகமாக இருக்கா, குறைஞ்சிருக்கா, எவ்வளோ வந்து ஏறி இருக்கா அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் மின் இணைப்பு இல்லாமல் யாராலையுமே இருக்க முடியாது. அதுவுமே குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த வெயில் காலத்தில் ஃபேன் இல்லாமல் கண்டிப்பாக யாராலும் இருக்கவே முடியாது. அட்லீஸ்ட் ஃபேன் ஆச்சும் வேணும். இந்த நிலையில் இந்த வெயில் காலத்தில் கரண்ட் பில் அப்படின்றதும் அதிகமாக தான் வரப்போகுது எல்லாருக்குமே சரி. ஸோ அந்த ஒரு யூனிட்கான கட்டணம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற கூடுதல் விவரம் பார்க்குறதுக்கு முன்னாடி கரண்ட் பில்லே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக சார்ஜ் பண்ணுறாங்க. ஒன்று கமர்ஷியல் பர்பஸ்க்கு, இன்னொன்று வந்து டொமஸ்டிக் பர்பஸ்னு. இந்த டொமஸ்டிக் பர்பஸ் அப்படின்னு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, நீங்கள் தனியாக வீடு பர்சனல் யூஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய அனைத்து பர்பஸ்மே வந்துட்டு உங்களுக்கு இந்த டொமஸ்டிக்கில் வந்துடும். கமர்ஷியல் அப்படின்னு பார்க்கும்போது ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா தொழிற்சாலை, இந்த மாதிரி கடை, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே கமர்ஷியல் பர்பஸ். இது ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா யூனிட்கான கட்டணம் சார்ஜஸ் அப்படின்றது மாறி இருக்கு. இதில் ஃபர்ஸ்ட்டாக டொமஸ்டிக்கு யூஸ் பண்ணக்கூடிய கரண்ட் பில் சார்ஜஸை பார்த்துடலாம். நீங்கள் எல்லாருக்குமே சரி, காமனாக 100 யூனிட் அப்படின்றது இலவச மின்சாரம் ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த 100ல் இருந்து 400 யூனிட்குள்ளார வந்திருக்கு அப்படின்னா டொமஸ்டிக் சார்ஜஸ் மட்டும்தான் நான் சொல்கிறது. ஒரு யூனிட்க்கு 4 ரூபா 80 பைசா அப்படின்ற மாதிரி கால்குலேட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. அதுவே உங்களோட வீட்டுக்கோ ஏதோ பர்சனல் யூஸ்க்கு யூஸ் பண்ணுறது 401லேருந்து 500 யூனிட்குள்ளார வந்திருக்கு அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்மே பார்த்தீங்கன்னா 6 ரூபா 45 பைசா அப்படின்றது சார்ஜ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் 500க்கு மேலே 501லேருந்து 600க்குள்ளார உங்களோட யூனிட்ஸ் வந்து எலக்ட்ரிசிட்டி யூனிட்ஸ் வந்திருக்கு அப்படின்னா ஒரு ஒரு யூனிட்க்குமே 8 ரூபா 55 காசுகள் அப்படின்றது உங்ககிட்ட வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுவே 601 யூனிட்லேருந்து 800 யூனிட்குள்ளார உங்களோட கரண்ட் பில் சார்ஜஸ் வருது அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்க்குமே 9 ரூபா 65 காசுகள் வசூலிக்கப்படும். அண்ட் 801லேருந்து 1000 யூனிட்குள்ளார நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க கரண்ட் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்க்குமே 10 ரூபா 70 பைசா அப்படின்றது சார்ஜ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே எபோவ் 1000 யூனிட்ஸ்க்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்க்குமே 11 ரூபா 80 பைசா அப்படின்றது சார்ஜ் பண்ணப்படும். உண்மையை சொல்லணும்னா ரொம்பவே மோசம். ஃபஸ்ட்டு வந்து இலவசமாக நாங்கள் கரண்ட் பில் இல்லாமல் கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் 100 யூனிட் இலவச மின்சாரம் ஃப்ரீன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா 2 மாதத்துக்கு ஒரு டைம் ரீடிங் அப்படின்றது எடுக்க ஆரம்பித்தாங்க. அண்ட் வரக்கூடிய காலத்தில் இந்த யூனிட்ஸோட விலை அப்படின்றதையும் அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்காங்க. இது எங்கே போய் முடியும் அப்படின்றது இன்னுமே தெரியல. இந்த ப்ரைஸ் ஹைக் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இப்போது நான் டொமஸ்டிக், அதாவது கமர்ஷியல் கன்சியூமர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப் டு 100 யூனிட்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே 6 ரூபா 5 பைசா அப்படின்றது வசூலிக்கப்படும். 101லேருந்து 500 யூனிட்குள்ளார யூஸ் பண்ணுறீங்கன்னும் போது 6 ரூபா 70 பைசா உங்களுக்கு சார்ஜ் பண்ணப்படும். எபோவ் 500 யூனிட்ஸாக இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே 7 ரூபா 10 பைசா அப்படின்றது சார்ஜ் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டைமே நீங்கள் இதை பொறுத்து தான் இனிமே வந்து அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி வரும் எலக்ட்ரிசிட்டி பில் சார்ஜஸ்க்கு. அண்ட் இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்களால் கூகுள் பே, ஃபோன்பேல வந்துட்டு இந்த இபி சார்ஜஸை கட்டிடுவாங்க, இபி பில்லை. ஆனால் ஒவ்வொரு டைமுக்கே அதுக்கு கன்சியூமர் நம்பர் அப்படின்றத போடுற மாதிரி வரும். இன்னொன்று, நிறைய பேர் வந்து இபி ஆஃபீஸ்க்கு போயிட்டு அந்த இபி சார்ஜஸை வந்து பே பண்ணுவாங்க. ஸோ இது ரொம்பவே வந்து ரிஸ்கான ஃபேக்டர்னு கூட சொல்லலாம். ரொம்பவே கஷ்டம். ஒவ்வொரு டைமுமே நம்ம கன்சியூமர் நம்பர் எடுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இரண்டாவதாக வெளியில் போயிட்டு வர சார்ஜஸ் அப்படின்றதும் அதிகம். ஸோ இதுக்கு தான் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே ஈஸியாக உங்களோட இபி பில்லை வந்து பே பண்ணிக்கலாம். இதுக்கு ஜஸ்ட்டு உங்களோட ரெஜிஸ்டர் இபி மொபைல் நம்பரில் இருந்து 94987 94987 இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு க்ரீன் டிக்கில் வந்துட்டு டான்ஜெட்கோ அப்படின்றது காமிக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி காமிக்கிறீங்கன்னா நீங்கள் கரெக்டான நம்பர் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஒன்ஸ் வந்து செக் பண்ணதுமே அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் இபி பில் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்றதையும் செக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்கு அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே ஈஸியாக உங்களோட இபி சார்ஜஸை கட்டிக்க முடியும். ஸோ நம்பர் அனைவருமே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்புகள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த அறிவிப்புகள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பயனுள்ளதாக இருந்திருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.